பேசுங்க யாசின்.
ஆனால் வந்து இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து பிஜேபி வேண்டான்றது எல்லாருடைய பொதுவான கருத்தாக இருக்குது. ஒன்றிணைந்து அதிமுக அதை வந்து எல்லா கட்சியும் ஒன்றிணையணும். பிரிஞ்சு போனவங்க இவ்வளோ உள்ளவங்களாம் வந்து திரும்ப கட்சிக்கு வந்து ஒன்றிணைஞ்ச வெற்றி பெறணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ரெண்டாவது இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கடைசி கடைசி நேரத்தில் வந்து வேளாண் இவங்களுக்கு பயிர் தள்ளுபடி பண்ணாரு.
ம். ம்.
அதே போல் வந்து சில திட்டங்கள் வந்து கடைசி காலத்தில் வந்து இந்த கொரோனா பீரியடில் வந்து எந்த விதமான சலுகையும் செய்யாமல் இப்போ முடிய போகிற நேரத்தில் வந்து 2500 பணம் கொடுத்து அதை திருச்சி படத்தை நினச்சாரு.
ம்.
இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
இதுபோல் 8 வழிச்சாலை, அந்த 8 வழிச்சாலை யாருக்கு யூஸு? தனியாருடைய முதலாளிகளுக்காக போடப்பட்ட திட்டம் அது.
ம்.
அது இருக்கிற இயற்கை வளத்தெல்லாம் அழிச்சிட்டு
ம்.
வந்து அந்த ரோடு போகிற கமிஷன் ஆகட்டும், அந்த எம்சாண்ட் இதில் கமிஷன் ஆகட்டும், அது வந்து இதெல்லாம் இதுக்கு தான் பயன்படும் மொழி, கமிஷனுக்கு தான் பயன்படும் மொழி, மக்களுக்காக அது பயன்படப்படுறது ஒன்றும் கிடையாது.
ம்.
இது போன்று நிறைய இது இருக்குது. இருந்தாலும் வந்து இவங்க ஒன்றிணைந்து போனால் தான் நம்ம வந்து அடுத்த எலெக்ஷனில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்.
ம்.
இது என்னோட கருத்துங்க. நன்றி, வணக்கம்.